முட்டி வலிக்கான காரணம் என்ன? அது எப்படி தீர்வு காணலாம்?
மூட்டு வலி பெரும்பாலும் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிற பிரச்சனைனால வருது. இந்த மூட்டு தேய்மானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம அதாவது என்ன சொல்றது, காசு செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, வரவு இல்லாமல் செலவு பண்ணிகிட்டே இருந்தோம்னா இருப்பு குறைஞ்சிக்கிட்டே வரும். அது மாதிரி சுண்ணாம்பு சத்து குறைவாக இருக்கும்போது நம்ம மூட்டுக்கு அதிகமான அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது மூட்டில் வரக்கூடிய அந்த, அதாவது இப்போ நாக்கில் புண்ணு வருது, எலும்புலலாம் பற்சிதை வருது இல்லையா, அந்த சிதைவு வந்து திரும்ப வந்து க்ளோஸ் ஆகும். அந்த க்ளோஸ்ட் ஆகாது தான் வந்து மூட்டு தேய்மானம்னு சொல்கிறோம். ஸோ மூட்டை வந்து வலுப்படுத்துறதுக்கு மூட்டுக்கு மேலே நல்லெண்ணெய் தடவுறது, தினசரி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை உணவில் சேர்த்துக்கிறது, அந்த மாதிரி செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். தினசரி நல்லெண்ணெயை ஒவ்வொரு ஸ்பூன் ஒரு 5 மில்லிலேருந்து 10 மில்லி குடிக்கிறதே நல்ல தீர்வு. மூட்டு வலி இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக தப்பிக்கலாம். இது இல்லாமல் அதிமதுரம் பிரண்டையும் 3 வேளையும் ஒரு 2 2 சிட்டி பச்சை தண்ணியில் கலந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும்.